சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா. நம்பும்
எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அருளுக்கும் ஆசிக்கும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். ஐயப்பா பேர் படிக்கணும். மாரியம்மாள், தீபன் சக்கரவர்த்தி, வினோதினி, கவியாழினி அவர்களும் அவர் குடும்பத்தாரும் ஏற்கனவே நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியுடன் குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வமும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டுமாகவும் இங்கே வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சாமியே.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கண்ணம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சன்னலோடு கையில் உகல பூங்குவளை கோயில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காய் புத்திருந்த சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தீலூர் என் பாவாய், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தீலூர் என் பாவாய். வான்மிகில் வளாத பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்கமோங்க நற்றவம் மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோடை பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் இந்த பஜனை அன்னதான கட்டளையாளர்கள் வாழ வேண்டுமாய் எல்லா வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்கிறோம். சுவாமியே சுவாமி
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பிரபுவே
சரணமையப்பா.
சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே பிரபுவே சுவாமியே பிரபுவே
சரணமையப்பா. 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 சுத்தனையப்பா சுவாமியே.
சரணமையப்பா.
என்ன ஐயப்பா, என்ன ஆச்சு?
110 ரூபா உள்ள வச்சுக்கிறேன்.
ஐயப்பா.